ஓம் அகதிசாய நமக. பையனுக்கு இப்போ பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம், அது தடங்களாகவே ஆகிக்கிட்டே இருக்குது. அது என்ன?
சஷ்டி நாளன்று உரைப்போம் என்று அகத்தியன் உரைத்த ஆசி மொழிகள் கேட்டு அற்புதமாய் பிரபஞ்ச மகா சபை நோக்கி வந்து நிற்கின்ற நற்சீடர்கள் சீடனின் சொல்லால் சீடனின் பெருமகா பிரபஞ்ச சபையினுடைய ஆசிகளிலிருந்து வருகின்ற நற்சொல்லால் சபை நாடி வந்த முதன்மை சீடர்களுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். ஒவ்வொரு கரம் அகத்தியன் உயர்த்துகின்ற பொழுதும் அக்கரங்களிலிருந்து எழுகின்ற அற்புதமான முத்திரையின் பால் வெளிவருகின்ற அத்துணை ஆற்றலும் வாலைச்சித்தன் கரங்களில் பட்டு வெளித்தெரிக்கின்ற அற்புத அத்தகைய ஆசி கூற்றுக்கள் மூலமாக ஒவ்வொருவரும் சுபிட்ச நிலை அடைகின்ற அற்புத ஆற்றல்கள் சென்றடைந்து கொண்டிருக்கின்றன. அத்தகைய ஆற்றல்களை தன்னகம் தக்க வைக்கின்ற அற்புத தவநிலைகளை மேற்கொண்டும் சிவப்பணிகளை தான தர்ம கைங்கரிய நிலைகளை மேற்கொண்டிருக்கின்ற யாவருக்கும் அத்தகைய சூட்சம அருள் கீற்று சென்றடையும் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி வந்து நிற்கின்ற சீடர்களுக்கு அகத்தியன் பிரபஞ்ச மகாசபையின் ஏகாதசி பெரும் திதி திருநாள் கண்ட பரந்தாமனுடைய நல்ல ஆசிகளையும் ஆற்றல் கொண்டு உம்முடைய குலதெய்வத்தின் ஆசியோடு நீர் இன்றைய நாள் முதல் அத்தகைய முயற்சிகளை எடுக்க துவங்குக. நல்நிலையாய் நல்நிலையாய் அது நடந்தேற நிகழ்ந்தேற அகத்தியன் சென்ற காலம் முதல் சபை நோக்கி வந்த காலம் முதல் உரைத்த ஆகமங்களை நிறைவேற்றிட்ட அத்தகைய நிலைக்குள்ளிருந்து அகத்தியன் யாம் ஆகமங்களை பெயர்த்தெடுத்து ஆற்றலாக ஆகம நிலைகள் கூறா நல்லாசியாய் வழங்கி அற்புதமாய் நீர் எடுக்கின்ற முயற்சி வெற்றிகரமாக இனிதே நடைபெற அவ் இல்லாளின் நாமத்தினையும் அகத்தியன் உரைப்போம். உமது இல்லத்திற்கு வருகின்ற அத்தகைய பெண்மணியினையும் நாமத்தினையும் அகத்தியன் உரைப்போம் அடுத்த சஷ்டி நாளில் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். உமக்கு.
அடுத்த சஷ்டிக்கு வாங்க, பேர் கூட சொல்லிடுவேன்னு சொல்லியிருக்காங்க.